அவங்களும் வர்றாங்களா? உங்ககிட்ட தான் இருக்கணுமா? என்ன பண்ணுறது? சேர்த்து வச்சுக்கோ. உன்கிட்ட தான் இருக்கணும்னு பாசமாக வரும்போது சேர்த்து வச்சு விளாடலாம்ல. அவளாக தேடி வராள்ல, உன்னை விட்டுட்டு எங்கேயாவது பிரிஞ்சிருக்காளா பார்த்தியா? ம், நீ எங்கே இருக்கியோ அங்கே தான் ஓடி வர்றா. அப்போ உன் மேலே பாசம் இருக்குன்னு தானே அர்த்தம். சண்டை போடலாமா? போடக்கூடாது. என்ன பழம் போட்டுக்கோ, இனிமேல் நாம் ரெண்டு பேரும் ஒன்றா இருப்போம் அப்படின்னு சபதம் எடுத்துக்கங்க. என்ன நான் சொல்கிறது? வேணாமா? ரொம்ப யோசிக்கிறியே. இந்த அவளுக்கு கோபம் வருது பாரு, இன்னும் நம்மளை பிடிக்கலன்னு சொல்கிறாரு அப்படின்னு. முகத்தை எங்கே திருப்புறா பத்தியா? கேளுமா அபிராமி, என்னதான் உன் மனசில் நினைக்கிறேன்னு கேளு. ம், என்ன ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பக்கம் மூஞ்சி திருப்புறிய, ஒத்து போக மாட்டேங்குது. ராசி நட்சத்திரம் பார்க்காம கொண்டு வந்தாச்சு, அதுதான் பிரச்சனை. ஒரு நல்ல ஜோசியரை பார்த்து ராசி நட்சத்திரம் பார்த்து கொண்டாந்து சேர்த்துருந்தோம்னா நீங்கள் யாரும் பிள்ளையும் குட்டியும் ஆயிருப்பீங்க. என்னமோ உங்களுக்குள்ள ராசி நட்சத்திரம் பார்க்காதனால அது ஏன் தப்பாக போச்சு. என்ன பண்ணுறது? அப்பாவை மன்னிச்சுங்க, கோவப்படக்கூடாது. ம், சரி, இருந்தாலும் ஒத்துமையாக வாழ பழகுங்க. ம், பழகிக்கலாம் சரியா? ம், அப்படியே மீனாட்சிக்கு மீனாட்சி அபிராமிக்கு ஒரு முத்தம் கொடு. என்னை வச்சு காமெடி காமெடி பண்ணலையே அப்படின்னு நீ கேட்குறது நல்லா புரியுது. அப்படிலாம் இல்லை, ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து ஜாலியாக இருக்கணும், அதுதான் அப்பாவுக்கு சந்தோஷம். என்ன நான் சொல்கிறது? ஒன்றா இருக்கலாம். ஆ, ட்ரை பண்ணுவோம். இல்லை, ஒன்றா இருப்போம்.